நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. திருத்தூதர் பணிகள் பத்து முப்பத்தி நான்கிலிருந்து நாற்பத்தி மூன்று முடிய. அப்போது பேதுரு பேசத் தொடங்கி, கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்பதை நான் உண்மையாகவே உணர்கிறேன். எல்லா இனத்தவரிலும் அவருக்கு அஞ்சி நடந்து நேர்மையாக செயல்படுபவரே அவருக்கு ஏற்புடையவர். இயேசு கிறிஸ்து வாயிலாக அமைதி உண்டு என்றும் நற்செய்தி அவர் இஸ்ரேல் மக்களுக்கு அனுப்பினார். அவரே அனைவருக்கும் ஆண்டவர். திருமுழுக்கு பெறுங்கள் என்று யோவான் பறைசாற்றிய பின்பு கலிலேயா முதல் யூதேயா முழுவதிலும் நடந்தது உங்களுக்கு தெரியும். கடவுள் நாசரேத்து இயேசுவின் மேல் தூய ஆவியாரின் வல்லமையை பொழிந்தருளினார். கடவுள் அவரோடு இருந்ததால் அலகையின் கொடுமைக்கு உட்பட்டிருந்த அனைவரையும் அவர் விடுவித்து எங்கும் நன்மை செய்து கொண்டே சென்றார். யூதரின் நாட்டுப்புறங்களிலும் எருசலேம் நகரிலும் அவர் செய்த அனைத்திற்கும் நாங்கள் சாட்சிகள். மக்கள் அவரை சிலுவையில் தொங்க வைத்துக் கொன்றார்கள். ஆனால் கடவுள் அவரை மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பி காட்சியளிக்க செய்தார். ஆயினும் அனைத்து மக்களுக்கும் அல்ல, சாட்சிகளாக கடவுள் முன் தேர்ந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே அவர் காட்சியளித்தார். இறந்த அவர் உயிர்த்தெழுந்த பின்பு அவரோடு உண்டு குடித்த நாங்களே இதற்கு சாட்சிகள். மேலும் வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் நடுவராக கடவுளால் குறிக்கப்பட்டவர் இயேசுதாம் என்று மக்களுக்கு பறைசாற்றவும் சான்று பகரவும் அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார். அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் அவரது பெயரால் பாவ மன்னிப்பு பெறுவர் என்று இறைவாக்கினர் அனைவரும் அவரை குறித்து சான்று பகர்கின்றனர் என்றார். சிந்தனை. கடவுள் இஸ்ரேலரை தேர்ந்து கொண்டதால் மற்ற மக்களினங்களுக்கு அவர் அருள் புரியவில்லை என்பது பொருள் அன்று. இவ்வருளுரை நற்செய்தியின் சாரத்தை கொண்டுள்ளது. இயேசுவின் பணி சிலுவை சாவு, உயிர்த்தெழுதல், இயேசுவில் மறைநூல் நிறைவேறுதல், அவரில் நம்பிக்கை வைப்பதன் தேவை ஆகியவற்றை பற்றி இவ்வருளுரை எடுத்துக் கூறுகிறது. லூக்கா இந்நூலை எழுதிய காலத்தில் இருந்த கிறிஸ்தவ வாசகர்களுக்கு இவ்வருளுரை பொருள் உள்ளதாகும். ஏனெனில் அக்காலத்தில் செல்வர், ஏழைகள், யூத கிறிஸ்தவர், பிற இனத்து கிறிஸ்தவர், கடவுளுக்கு அஞ்சுவோர் ஆகியோர் இடையே நட்புறவு சிக்கல் இருந்தது உங்களுக்கு தெரியும் என்னும் சொற்கள் லூக்கா கால வாசகர்களுக்கு இது உரியது என்பதை சுட்டி காட்டுகின்றன.
மேலும் இறைவாக்கினருள் அனைவருள் இயேசுவையும் அவரின் மன்னிப்பையும் மிகவும் முன்பே அறிவித்த இருவர் எசாயா மற்றும் எசேக்கியேல் ஆகும். எனவே நாமும் இவ்வருளுரையை கேட்டு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.